Praise the Lord. கர்த்தர் நல்லவர், கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். மீண்டும் இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, நாம் தொடர்ச்சியாக பரிசுத்தத்தினால் உண்டாகும் மேன்மைகளை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டங்களில் பரிசுத்தத்தை குறித்த ஒரு முக்கியத்துவம் நம்ம கிறிஸ்தவத்துக்குள்ளே குறைந்து வருகிறத நம்ம பார்க்கிறோம். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றே பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். எல்லாரை போல வாழ நாம் அழைக்கப்படலை, பரிசுத்தமாய் நம்ம வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமான ஜீவ தேவன். அவர் நம்ம வாழ்க்கையில் பரிசுத்தத்தை விரும்புகிறார். என் ஜனம் பரிசுத்தமாக இருக்கணும், என் பிள்ளைங்க பரிசுத்தமாக இருக்கணுங்கிறத தான் விரும்புகிறார். அப்படி பரிசுத்தமாக இருக்கும் பொழுது அவர் ஆசீர்வாதத்தையும் தருகிறவராயிருக்கிறார். கவனிங்கள் பிரியமானவர்களே, அப்படி பரிசுத்தம் கொண்டு வருகிற ஆசீர்வாதங்களைத்தான் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மைகளை கொண்டு வரும். பரிசுத்தம் என்று சொன்னாலே யோசேப்பை தான் நம்ம அடிக்கடி அடையாளமாய் காண்பித்து கொடுப்போம். இங்கே நாம் யோசேப்பை குறித்து தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையிலே உண்டாயிருந்த பரிசுத்த ஜீவியம் யோசேப்புக்கு மேன்மையை கொண்டு வருகிறது, சிங்காசனத்தை கொண்டு வருகிறது. உத்தமமாய் வாழ்கிற மனுஷனுடைய வாழ்ந்த மனுஷனுடைய வாழ்க்கையில கர்த்தர் மேன்மையானதை கொடுத்தார். கவனியங்கள் பிரியமானவர்களே, யோசேப்பு தகப்பனோடு கூட இருக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் இருந்திருக்கிறது. நல்லா கவனிங்க. இப்போ யோசேப்புடைய வாழ்க்கை பரிசுத்தமாக அங்கே இருந்திருக்கிறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? தகப்பன் இருக்கிறார். தகப்பன் அவனுக்கு ஆண்டவரை குறித்து பேசி அவருக்கு சத்தியங்களை சொல்லி நாம் இப்படித்தான் வாழணும், நம்முடைய வாழ்க்கை முறை இதுதான் அநேக விஷயங்களை யோசேப்புக்கு கற்றுக் கொடுத்திருப்பார். அப்போது தகப்பனோடு கூட இருந்த நாட்களில் பரிசுத்தமாய் ஜீவிக்கிற ஒரு அனுபவமே யோசேப்புடைய வாழ்க்கையில் கட்டாயம் இருந்திருக்கும். அப்படி இருந்ததுனால தான் வெளியேயும் அவரால் பரிசுத்தமாய் இருக்க முடிந்தது. ஆனால் பொதுவாக நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் நிதானித்து பாருங்களேன். நாம் தகப்பனோடு அல்லது குடும்பத்தோடு இருக்கும் பொழுது, அது சபையோடு இருக்கும் பொழுது பரிசுத்தமாக இருப்போம். ஆனால் கொஞ்சம் வெளியே போயிட்டோம்னா நம்ம அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை நம்ம மறந்துடுவோம். ஆமேன். நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன், கிராமங்களில் வாழ்கிறவர்கள் ஆமேன் பட்டணத்து கிராமத்துக்குள்ளே இருக்கும்போது நல்ல பரிசுத்தமாக இருப்பாங்க, ஆலய வாஞ்சியோடு இருப்பாங்க. ஆனால் அதே பிழைப்புக்காக வெளியூரில் போய் தங்கும் பொழுது, பட்டணத்தில் தங்கும் பொழுது அந்த பட்டண வாழ்க்கைக்கு ஏற்றபடி மாறி அநேக அசுத்தமான காரியத்திற்கு இடம் கொடுத்துருவாங்க. ஆனால் இங்கே நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், யோசேப்புக்கு ஆமீன் தகப்பனை விட்டு தூரமாய் வாழ்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே வந்தாலும் ஆமீன் மேன்மையான ஒரு இடத்துக்குள்ளே அவன் போத்திபார் வீட்டில் ஒரு பெரியவனாக விசாரணைக்காரனாக அவன் எல்லாவற்றையும் அவன் கையில் ஒப்பு கொடுக்கிற ஒரு சூழ்நிலையில தான் யோசேப்பு இருக்கிறார். ஆனாலும் அந்த இடத்திலேயும் பரிசுத்தத்திற்கு ஒரு போராட்டம் வந்த பொழுது அதற்கு இடம் கொடாமல் பரிசுத்தத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையில் என்ன பாடுகள் வந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி தன் வஸ்திரத்தை இழந்து, தன்னுடைய அவன் சாட்சியை இழந்து, அவருக்கு இருந்த எல்லா மேன்மையும் இழந்து அவன் சிறைச்சாலைக்கு உட்பட்டார். ஆனாலும் இவ்வளவு பிரச்சனைகள் தன் வாழ்க்கையில் வரும் என்று அறிந்திருந்தும் பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஜீவியம் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் எப்போ மேன்மை வரும்? பரிசுத்தமான வாழ்க்கைக்கு, உண்மையான வாழ்க்கைக்கு, உத்தமமான வாழ்க்கைக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஏன் நம்முடைய வாழ்க்கையில் மேன்மைகள் தடைப்பட்டிருக்கிறது? நம்ம வாழ்க்கையை பார்த்து ஏன் கர்த்தர் இன்னும் ஆசீர்வதிக்கலை அப்படின்னா, நம்ம வாழ்க்கை இந்த உலகத்தோடு ஒட்டி இருக்குதே ஒழிய நாம் வேறுபட்டவர்களாய் வாழ்கிறதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கிறது இல்லை. நம்ம எப்படியாகிலும் இந்த உலகத்தில் ஆசீர்வதிக்கப்படுறோம்னு நம்ம நினைக்கிறோம், நல்லது தான். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை தருகிற கர்த்தர் நம்மளை பரிசுத்தமாய் வாழ விரும்புகிறார். நம்ம வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறார். ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு அற்புதங்களை காண்பீர்கள் என்றார். அப்போ நம்ம வாழ்க்கையில் மேன்மை வரணும்னா பரிசுத்தமாக வாழ வேண்டியது அவசியம் இல்லை. இன்னைக்கு அநேக மறைவான பாவங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்குல்ல. நீங்கள் யோசேப்புடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அந்த பாவத்திற்கு இடம் கொடுத்தா அந்த வீட்டுக்குள்ள அதை பார்த்து சொல்றதுக்கு ஒருவரும் இல்லை. ஒருவேளை அந்த பாவத்திற்கு அவன் இடம் கொடுத்திருந்தால் அவனுடைய எஜமானியினுடைய தயவினால் எஜமானிடத்தில் பேசி ஒரு விடுதலை கிடைப்பதற்கு கூட வாய்ப்பாக இருந்திருக்கும். ஆனால் யோசேப்பு அப்படிப்பட்டதான காரியத்திற்கு இடம் கொடுக்கல. என்ன சூழ்நிலை வந்தாலும் தேவனுக்கு விரோதமான ஒரு பாவத்தை நான் செய்ய மாட்டேன்னு நின்னாரு பாருங்களேன். கர்த்தர் அந்த மனுஷனை மேன்மையான இடத்துல கொண்டு போய் வைத்தார். கர்த்தருக்காக நிற்கிறாரு. கர்த்தர் அந்த மனுஷனை மேன்மையான இடத்துல கொண்டு போய் வைத்தார். இன்றைக்கி நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையில் பரிசுத்தமான ஜீவியத்துக்கு நம்ம இடம் கொடுக்கறது இல்லை. எல்லார போல நம்ம வாழ நினைக்கிறோம். இல்லைன்னா நம்மளை பரிசுத்தமாக வெளியே காண்பிக்கிறோம். ஆனால் மறைவான காரியங்களில் நம்ம வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கிறது இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் இந்த காலை வேளையில் நம்ம வாழ் நம்மோடு கூட பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்க வேண்டியது அவசியம், உண்மையாக இருக்க வேண்டியது அவசியம்.
ஒரு தேசத்தினுடைய ராஜா தன்னுடைய ஸ்தானத்திற்கு அவனுக்கு பிள்ளை இல்லை, அதனால் அவனுடைய அடுத்த ஒரு ராஜாவா தன்னுடைய ஸ்தானத்திற்கு திறமையான ஒரு நபரை தெரிந்து கொள்ளணும்னு சொல்லி விரும்பினார். அப்படி விரும்பின உடனே அங்கே இருந்த அங்கே இருந்த வாலிபர்களுக்குள்ளெல்லாம் ஒரு போட்டி வைத்து கடைசியில் ஒரு மூன்று பேரை தெரிந்து கொள்கிறார்கள். இப்போ அந்த ராஜா இந்த மூன்று பேரையும் அழைத்து அவன் கைகளில் சிறிய விதைகளை கொடுத்து, இதை நீங்கள் ஒரு மூன்று மாதம் எடுத்துக்கொள்ளுங்கள், இதை வளர செய்து கொண்டு வாங்க அப்படின்னு அனுப்பி விடுறார். இப்போ இந்த மூணு பேரும் போகிறாங்க. ஆளுக்கு ஒரு தொட்டியில் விதைகளை போடுறாங்க. விதைகள் போட்டதற்கு அந்த நாட்கள் எல்லாம் வளர்ந்து செடிகள் வளர்ந்து இந்த குறிப்பிட்ட நாளில் அரண்மனைக்கு அதை கொண்டு வரணும்னு அறிவிப்பு இருந்தது. அப்போ அந்த குறிப்பிட்ட நாளில் மூன்று பேருமே தங்களுடைய தொட்டிகளை தூக்கி கொண்டு வருகிறார்கள். அதில் ரெண்டு பேருடைய தொட்டியில் இருக்கிற செடிகள் நல்லா வளர்ந்து பசுமையாக இருந்தது. ஆனால் பரிதாபமாய் ஒருவன் தொட்டியை தூக்கிட்டு வந்தான். அதில் விதை முளைக்கவே இல்லை, விதை வளரவே இல்லை. நல்லா கவனிங்க பிரியமானவர்களே, இதை ராஜா கவனித்து கொண்டே இருக்கிறான். ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, அவன் அந்த தொட்டியில் ஒன்றுமே இல்லை, ஆனால் எங்கள் தொட்டியில் செடி வளர்ந்துருக்கிறது. அப்போ எங்கள் ரெண்டு பேர்த்தில் யாரையோ ஒருத்தரை தான் ராஜா தெரிந்து கொள்ள போகிறார் அப்படின்னு சந்தோஷமாக உள்ள நுழையிறாங்க. ஆனால் நடந்த காரியம் என்ன? ராஜா அந்த ரெண்டு பேரை அல்ல, அவன் மூன்றாவதாய் ஒன்றும் முளையாமல் கொண்டு வந்த தொட்டியை கொண்டு வந்தவனுடைய அவன் கொண்டு வந்தவனை ராஜா தெரிந்து கொண்டான். எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா இது, எல்லாமே ரெண்டு பேரும் நல்லா செடியை முளைத்து நல்லா வளர வச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் இங்கே ஒரு மனுஷன் ஒன்றுமே வளராத ஒரு தொட்டியை கொண்டு வந்திருக்கிறான், செடியை முளைக்காத ஒரு தொட்டியை கொண்டு வந்திருக்கிறான், அவனை ராஜா தெரிந்து கொள்ளுகிறாரே அப்படின்னு கேட்டப்போ ராஜா சொன்னார், நான் கொடுத்த விதைகள் எல்லாம் அவித்த விதைகள், அது முளைக்க வாய்ப்பே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் நான் கொடுத்த விதைகள் விளையலை முளைக்கலைன்னு சொன்ன உடனே வேறு விதையை போட்டு செடியை முளைக்க வச்சுட்டாங்க. ஆனால் நான் கொடுத்த விதை அவித்த விதைகள், அது முளைக்க வாய்ப்பே இல்லை. இந்த மனுஷன் அப்படி முளைக்காத ஒரு தொட்டியைத்தான் அவன் கொண்டு வந்தான். கவனிங்கள் பிரியமானவர்களே, எல்லாரும் தவறான ஒரு வழியில் போகும்போது இந்த மனுஷன் அதுக்கு இடம் கொடுக்கல பாருங்களேன். எல்லாரும் அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு வேளை நான் நினைக்கிறேன், அந்த தொட்டியில் வச்சிருக்கிறவனுடைய விதைகள் முளைக்காமல் இருந்தப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்களோ உறவுக்காரங்களோ நண்பர்களோ யாராவது ஒரு ஆலோசனை கொடுத்துருப்பாங்க. அங்கே ஒரு தவன் செடி வச்சான், வேகமாக வளர்ந்துருச்சு, ஆனால் இன்னும் இது முளைக்கவே இல்லை, அதனால் வேறு ஏதாவது கொஞ்சம் வேறு விதைய ஏதாவது போட்டு சீக்கிரம் முளைக்க வை, நீ இதில் தோற்றுறக்கூடாது, ஜெயிக்கணும்னா முளைக்க வைக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆலோசனை கொடுத்துருப்பாங்க பாருங்களேன். ஆனால் அந்த மனுஷன் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கல. ராஜா கொடுத்த விதை இதுதான், இது முளைச்சாலும் சரி முளைக்காட்டியும் சரி, நான் இதை விதையை போட்டுட்டேன், நான் அதை அப்படியே கொண்டு போய் தான் கொடுக்க போகிறேன்னு சொல்லி உண்மையாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தான் பாருங்களேன். அவனை ராஜாவா மேன்மையான ஸ்தானத்தில் உட்கார வைத்தார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் விளங்கி கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் பரிசுத்தத்திற்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ, ஒருவேளை பரிசுத்த ஜீவியத்துக்குள்ளே நம்ம வாழ தொடங்கும் பொழுது சில இழப்புகளை சந்திக்கலாம், சின்ன சின்ன பிரச்சனையை பார்க்கலாம். ஏன்னா சில இந்த உலகத்தில் நம்ம பரிசுத்தமாக இருக்கும்போது கிண்டல் பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், கேலி பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், நீ இப்படியெல்லாம் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போகிற அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். ஆனால் நீங்கள் கவலையே படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பரிசுத்தந்தான் உங்களுக்கு மேன்மையை கொண்டு வரும். யாரெல்லாம் ஏளனப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு மேலே கர்த்தர் உங்களை உயரத்தில் தூக்கி வைக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. பரிசுத்தமான ஜீவியம் மேன்மையான வாழ்க்கையை கொண்டு வரும். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமாக வாழ நம்மளை ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த காலை வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, நீர் எங்கள் வாழ்க்கையில் பரிசுத்தமான ஜீவியத்தை கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்தமாய் வாழ்கிறதற்கு எங்களை அர்ப்பணிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இன்றைக்கு யாரெல்லாம் இந்த செய்தியை கேட்டு பரிசுத்தமாக வாழ்றதுக்கு ஒப்பு கொடுக்குறாங்களோ, தேவனுடைய கரம் ஆசீர்வாதத்தை கட்டளையிடட்டும்னு சொல்லி ஜெபிக்கிறோம். மேன்மையானதை கொண்டு வருவீராக. ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தூய பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தமாக வாழ்கிற உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மேன்மைப்படுத்தி வைப்பார். God bless you. Amen. Amen.